கோவை ஸ்ரீ அபிராமி கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார் சமூக வலைதளங்களில் மட்டுமே இளைஞர்கள் நேரத்தை செலவிடக்கூடாது என கோவை ஸ்ரீ அபிராமி கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வெள்ளிக்கிழமை தெரிவித்தார் கோவையில் உள்ள ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவன கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா ஈச்சனாரி தனியார் அரங்கில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது இதில் நர்சிங் பார்மசி தொழிற்சார் சிகிச்சை பிசியோதெரபி மற்றும் துணை சுகாதார அறிவியல் துறையை சேர்ந்த சுமார் இருநூற்றி எண்பத்தி நான்கு பட்டதாரிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது இந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மகாராஷ்டிரா ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கினார் மேலும் ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பி பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ சங்கத்தின் மருத்துவர்கள் ஆராய்ச்சி ஆராய்ச்சி அறக்கட்டளையின் இயக்குநர் டாக்டர் முருகநாதன் ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் இயக்குநர்கள் டாக்டர் எம் குந்தவி தேவி டாக்டர் ஆர் செந்தில்குமார் டாக்டர் பி பாலமுருகன் டாக்டர் பி உமாதேவி டாக்டர் பி சுசரிதா டீன் மற்றும் அபிராமி கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் கூறியதாவது இத்துறையில் மருந்து முக்கியம் கிடையாது மனிதத்துவம்தான் முக்கியம் கேரளாவை சேர்ந்தவர்கள் செவிலியராக பல நாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் வாழ்வில் வெற்றியடைய குழுவாக செயல்பட வேண்டும் சமூக வலைதளங்களில் நேரத்தை செலவிடாதீர்கள் பட்டதாரிகளுக்கு வழிகாட்டி கற்றல் மற்றும் கடின உழைப்பு வெற்றிக்கு முக்கியம் அதை இந்த கல்லூரி சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றது தொழில் வாழ்க்கையை மேம்படுத்துவது இது மிகவும் அவசியம் குறுக்கு வழியில் நீண்ட நாட்கள் வெற்றி பெற முடியாது சமூகத்தின் அழுத்தத்தினால் அல்லாமல் தங்கள் ஆர்வம் மற்றும் விருப்பத்திற்கு ஏற்ற தங்கள் வாழ்க்கை பாதையை தேர்வு செய்ய வேண்டும் பட்டதாரிகள் வாழ்க்கையின் புதிய கட்டத்திற்குள் நுழையும் போது பெரிய கனவு காணுங்கள் இறுதி இலக்கை விட பயணம் மிகவும் உற்சாகமானது வாழ்க்கையில் எப்பொழுதும் நேர்மையான மனப்பான்மையுடன் இருங்கள் அறிவுதான் சக்தி என சுவாமி விவேகானந்தர் மற்றும் அமெரிக்கா முன்னாள் அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் ஆகியோர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசினார்